அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். மாணவர்களே, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்றுதான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் காடு விளைநிலமாக மாற்றப்படுகிறதா என்று பார்ப்போமேயானால் விற்கும் நிலமாக மாற்றப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் கம்பெனிகள், அதிலிருந்து புகை, இரைச்சல். நாடு ரொம்ப கெட்டு போச்சுப்பா. எங்கே பார்த்தாலும் அடி புடி சண்டை வெட்டு குத்து கொலை. போகிற போக்க பார்த்தா என்ன நடக்குமோ தெரியல. இன்னும் காலம் போக போக உலகமே அழிஞ்சிடும் போருக்கு அப்படின்னு சொன்னார். ஒரு மாணவன் கேட்டான், எப்படி சார் அழியும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், புயல் வரும், பூகம்பம் வரும், காற்று வேகமாக அடிக்கும், மழை பயங்கரமாக பெய்யும், புயல் அடிக்கும், பூகம்பம் வரும், காற்று அடிக்கும், மழை வேகமாக பெய்யும், வானம் அலறும், பூமி கதறும் அப்படின்னு போய் பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார். ஒரு மாணவன் எழுந்திருச்சு, அன்னைக்கு பள்ளிக்கூடம் உண்டா சார் அப்படிங்கிறான். இவன் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான்? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.